Hi viewers, நடிகருமான சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவருமான சரத்குமார் அவர்கள் செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா பழனிசாமி அவர்கள் மீது சுமத்தப்பட்ட ஆடியோ பதிவு வந்து இன்னும் நிரூபிக்கப்படலை. அவர் கொடைநாடு கொலை வழக்கு மற்றும் அதில் இருக்க ஆவணங்களை எடுக்கிறதுக்காக ரெண்டு பேரை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ அந்த தகவல் குறித்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை. அதை வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு குழு அமைச்சு அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கலாம் அப்படின்ற ஒரு மாதிரி சொல்லியிருந்தார். மேலே வந்து முதலமைச்சரும் சொல்லியிருந்தார், இதில் வந்து உடன்பாடு இல்லை, எதிர்கட்சியை வந்து ஒரு பொய்யான தகவலை வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். மேலும் சரத்குமார் வந்து நாடாளுமன்ற கூட்டணி பற்றி கேள்வி எழுப்பும்போது சரத்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயர்மட்ட குழுவுக்கான மீட்டிங் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதில் பேசி நாங்கள் வந்து முடிவு பண்ணுவோம். எங்களுடைய கொள்கை முடிவு வந்து வேற. எங்கள் கொள்கை முடிவுப்படி என்ன எடுத்திருக்கோம்னா மத்திய அரசு கூட பிஜேபிக்கு எதிரான அமைகிற கூட்டணி கூட தான் நாங்கள் இணைவோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தனித்து போட்டியிடுவோமா அல்லது கூட்டணி இணைவோமா அப்படின்றது நாங்கள் பின்னாடி முடிவு பண்ணுவோம். நாங்கள் தனித்து நின்று போட்டியிடலாம் அப்படின்றது முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்களுடைய வாக்கு வங்கி என்ன அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். மேலும் சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வருது. அதில் வந்து நாங்கள் போட்டியிடலான் இருக்கேன். பாராளுமன்ற தேர்தலில் நிற்க போகிறதா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் அது கட்சி முடிவு பண்ணால் கண்டிப்பாக ஒரு தலைவராக நானும் அந்த தேர்தலில் நிற்பேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷம் அந்த கட்சி தொடங்கி இப்போ பன்னெண்டாவது வருஷம் அதை அடி எடுத்து வச்சிருக்கோம். மேலும் பார்த்தீங்கன்னா கமல் மற்றும் ரஜினி அவர்கள் கூட கூட்டணி அமையுங்களா அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, கமல் மற்றும் ரஜினி பார்த்தீங்கன்னா இணையறதுக்கான வாய்ப்பே இல்லை, அவங்க தொழில் ரீதியாக இருக்காங்க. மேலும் வந்து கட்சியை ஆரம்பித்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமாக ஆச்சு. ரஜினி பார்த்தீங்கன்னா இன்னும் அரசியலுக்குள்ளேயே வரல, கமல் ஆறு மாதம் தான் ஆச்சு. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பாதியில் பாதியில் நிற்கிறாங்க. மேலும் இவங்க அண்ணன் அரசியலுக்குள்ளேயே வரலை. என்னுடைய அரசியல் அனுபவம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி அரசியலுக்குள்ள வந்தேன். அதுக்கடுத்து திமுகக்குள்ளே இணைஞ்சேன். அங்கே திமுகவில் மிகப்பெரிய பதவியில் இருந்தேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா வெளியே வந்து சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து இன்றைக்கி புரட்சியோடு இயங்கிக்கிட்டு இருக்கிறேன். மக்களுக்கு நல்ல கருத்துக்களையும் நல்ல கொள்கைகளையும் வந்து செயல்படுத்தணும் அப்படின்ற ஒரு துடிப்போட செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் ரஜினி கமல் உங்களுடைய நண்பர்கள் கூட நீங்கள் கூட்டணி இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஜினி கமல் பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர்கள் கிடையாது. அவங்க தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா என்னுடைய வேலை பார்க்குறவங்க. எனக்கு ஒரு நல்ல நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்காக போயிருக்காரு. இப்போ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காரு. அவர் நல்ல உடல்நிலையோட வரணும். அவர் யாருன்னா அன்பு சகோதரன் விஜயகாந்த் அவர்கள் தான் என்னுடைய சிறந்த நண்பர் அப்படின்னே சொல்லலாம். மேலும் விஜயகாந்த் அவர்களுடைய கூட்டணி குறித்து செய்தியாளர் கேள்வி எழுப்பும்போது விஜயகாந்த் அவர்கள் நாற்பதாம் ஆண்டு நிகழ்ச்சி அப்பயே சொல்லியிருந்தேன், விஜயகாந்த் அவர்களோட கூட்டணி இணையணும் அப்படின்னு ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாமல் விஜயகாந்த் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா கூட்டணி இணைவேன் அப்படிங்கிற மாதிரி சரத்குமார் அவர்கள் வந்து பதில் சொல்லியிருந்தார். மேலும் சரத்குமார் அவர்கள் கூறிய கருத்துக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட் சொல்லுங்க. சரத்குமார் அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் அன்பு சகோதரன் சொன்னதை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.